திண்டுக்கல் பூ மார்க்கெட்டில் இருந்து கேரளாவிற்கு ஏற்றுமதியாகும் பூக்கள் டன் கணக்கில் தேக்கமடைந்திருக்கிறது. கேரளாவில் ஓணம் பண்டிகை ரத்தானதால் தற்போது திண்டுக்கல் மார்க்கெட்டில் டன் கணக்கில் பூக்கள் தேக்கமடைந்திருக்கக்கூடிய நிகழ்வை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். கேரளாவில் வயநாடு நிலச்சரிவால் ஓணம் பண்டிகை ரத்து செய்யப்பட்டதால் தற்போது டன் கணக்கில் பூக்கள் தேக்கமடைந்திருக்கிறது. வயநாடு நிலச்சரிவால் ஓணம் பண்டிகை கொண்டாட வேண்டாம் என்ற நோக்கத்திற்காக கேரளாவில் ஓணம் பண்டிகை ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதனால் ஓணம் பண்டிகை ரத்து செய்யப்பட்டதன் விளைவாக டன் கணக்கில் பூக்கள் தேக்கமடைந்திருப்பதால் விவசாயிகள் வேதனை தெரிவித்து வருகிறார்கள். இது பற்றி கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சசி பிரகாஷ். வணக்கம் சசி பிரகாஷ். கேரளாவில் ஓணம் பண்டிகை ரத்து ஆனதால திண்டுக்கல் மாவட்டத்தில் பூக்கள் டன் கணக்கில் தேக்கமடைந்திருக்கிறது. இது குறித்தான கூடுதல் தரவுகள் என்ன, விரிவாக பதிவிடலாம்.
வணக்கம் சூர்யா. திண்டுக்கல் மாநகராட்சிக்கு சொந்தமான அறிஞர் அண்ணா பூ மார்க் பேருந்து நிலையம் அருகே செயல்பட்டு வருகிறது. திண்டுக்கல் நகரை சுற்றியுள்ள சின்னாளப்பட்டி, கலிக்கம்பட்டி, வெள்ளோடு, அனுமந்தராயன் கோட்டை, அதிகாரிப்பட்டி, கோபால்பட்டி உட்பட பல கிராமங்களில் பிரதான தொழிலே பூ விவசாயம்தான். விளைநிலங்களில் நாள்தோறும் விளைவிக்கக்கூடிய பூக்களை விவசாயிகள் விற்பனைக்காக திண்டுக்கல் பூ மார்க்கெட்டிற்கு பேருந்து, சரக்கு வேன், பூ இருசக்கர வாகனம் ஆகியவற்றில் கொண்டு வந்து விற்பனை செய்வது வழக்கம். இங்கிருந்து கேரளா, பாண்டிச்சேரி மற்றும் தமிழகம் முழுவதும் விற்பனைக்காக வியாபாரிகள் வாங்கி செல்வது வழக்கம். ஒவ்வொரு வருடமும் ஓணம் பண்டிகையின் போது கேரளாவிலிருந்து வியாபாரிகள் திண்டுக்கல் பூ மார்க்கெட்டிற்கு வருகை தந்து வாடாமல்லி, செண்டு மல்லி, அரளி, பட்ரோஸ், பன்னீரோஸ், செவ்வந்தி போன்ற பூக்கள் அதிக அளவில் விற்பனைக்காக வியாபாரிகள் வாங்கி செல்வார்கள். நாள்தோறும் 50 முதல் 60 டன் பூக்கள் வரை விற்பனைக்காக வாங்கி செல்வது வழக்கம். இந்நிலையில் கேரளா மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவின் காரணமாக இந்த வருடம் ஓணம் பண்டிகை கொண்டாட்டம் இல்லை என கேரள அரசு அறிவித்திருந்தது. ஓணம் பண்டிகையை முன்னிட்டு திண்டுக்கலை சுற்றியுள்ள பகுதியில் உள்ள விவசாயிகள் வாடாமல்லி, மஞ்சள் செண்டு, சிவப்பு மல்லி, செண்டு மல்லி, அரளி, பன்னீர், செவ்வந்தி போன்ற பூக்களை அதிக அளவில் பூக்களை விவசாயம் செய்தனர். ஆனால் கேரளா அரசின் அறிவிப்பு காரணமாக இந்த வருடம் கேரள வியாபாரிகள் பூக்களை வாங்க பூ மார்க்கெட்டிற்கு வரவில்லை. இதனால் தற்பொழுது திண்டுக்கல்லில் டன் கணக்கில் பூக்கள் தேங்கியுள்ளது. கடந்த வருடம் 120 ரூபாய் வரை விற்பனையான ஒரு கிலோ வாடாமல்லி தற்போது வெறும் 30 ரூபாய்க்கே வாங்க ஆள் இல்லாமல் உள்ளது. அதே போல் செண்டு மல்லி கடந்த வருடம் 150 வரை விற்பனையானது. ஆனால் தற்பொழுது ரூபாய் 20க்கே விற்பனையாகி வருகிறது. 200 ரூபாய் வரை விற்பனையான பட்ரோஸ் தற்பொழுது ரூபாய் 20க்கு விற்பனையாகிறது. பூக்கள் தேக்கமடைந்தது காரணமாக விவசாயிகளுக்கு பெரும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் கவலையுடன் தெரிவித்தனர். சூர்யா.
திண்டுக்கல்லில் தேக்கமடைந்த பூக்களின் நிலை குறித்த கூடுதல் தரவுகளுக்கு நன்றி சசி பிரகாஷ்.